இந்த செக்கோஸ்லோவேகியால இருந்து பிரதிநிதியாக தானே இவங்க போயிருக்காங்க. அப்போது பல நாடுகள்ல இருந்தும் பிரதிநிதிகள் அங்கே வந்திருக்காங்க. ஒரு நாட்டு மால்டாவில இருந்து வந்த இளைஞர்கள் மட்டும் கொஞ்சம் இளைஞர்களாக இருக்கிறதுனால அவர்களுக்கே உரிய தன்மையோட அந்த அரங்கில் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் அது முகம் சுளிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது. அந்த இளைஞர்கள் வந்து கிளம்புனப்போ இவங்க எல்லாரும் ஒரு நிம்மதி பெரு, பாரா கிளம்பிட்டாங்கப்பா, தொல்லை ஒழிஞ்சுது, இனிமே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம் அரங்குல அப்படின்னு நினைக்கும் போது, ஒவ்வொரு நாட்டுக்கும் நமக்கு போகும்போது மொழிபெயர்க்கவும் நம்ம கூட ஒரு உதவியாளராக இருப்பாங்க இல்லையா? அவர் நீங்கள் ஏன் இப்படி சொன்னீங்க அப்படின்னு இவங்களை கேட்டிருக்காங்க. அவங்க இப்படிலாம் நடந்துக்கிட்டாங்கல்ல அப்படின்னதுக்கு அந்த உதவியாளர் சொல்லியிருக்காரு, இளைஞர்கள் தானே, ஆரம்பத்தில் வரும்போது அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. இந்த இயல்புகளை எல்லாம் பண்படுத்த வேண்டியது தான் நம்முடைய கடமை. கடந்த காலங்கள் வரும்பொழுது அவர்களும் பண்பட்டு உண்மையான கம்யூனிஸ்ட்வாதிகளாக மாறிவிடுவார்கள் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, அப்போ ஒரு அந்த மாதிரி இருக்கிற இளைஞர்களை நாம் எப்படி அணுக வேண்டும்ன்ற ஒரு புதிய சிந்தனை கிடைச்சதுன்றதை ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க. அதுதானே நம்மளே கூட இப்போ பார்ப்போம்ல, டக்குன்னு பையன் எந்திரிச்சு ஏதாவது பண்ணினானா என்னது அராத்து மாதிரி இருக்கு அப்படின்ற ஃபீல்ல நாம் அவர்களிடமிருந்து விலகி விடுகிறோம். அப்படின்னா விலகக்கூடாதுன்றது இந்த ஒரு படிப்பினை கொடுத்ததா அதில் பதிவு பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப நமக்கும் இப்போ நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க உணர்ந்துக்கிட்ட மாதிரி நம்மளுக்கும் அது உணர்ற ஒரு படிப்பினையாக அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் எகிப்தை பற்றி சொல்லியிருந்தாங்க.